ஃப்ரிட்ஜில் வைக்கிற காய்கறிகள் அழுகாமல் இருக்கணுமா? இந்த டப்பா வாங்கி யூஸ் பண்ணுங்கள். ஃப்ரிட்ஜில் உருவாகிற தண்ணி அப்படியே காய்கறி அஃபெக்ட் பண்ணாமல் இந்த டப்பாக்கு அடியிலேயே சேமித்து வைக்கிறதுக்காக ஒரு புது டெக்னாலஜியை கொடுத்துருக்குறோம். இதனால் உங்கள் காய்கறி பத்திரமா இருக்கும், ரொம்ப நாளைக்கு அழுகாமல் இருக்கும். இந்த மாதிரி விளம்பரங்களை பார்த்து வாங்கின உங்களில் எத்தனை பேர் யூஸ் பண்ணி பார்த்ததுக்கு அப்புறம் அட போங்கடா நீங்களும் உங்கள் ப்ராடக்ட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு சலிப்போட இதை யூஸ் பண்ணுறதை கண்டினியூ பண்ணிட்டு இருக்கீங்க? நான் இந்த டப்பா வாங்கின பர்பஸ் என்னன்னா, மல்லி இலை, புதினா, கருவேப்பிலை, பச்சை மிளகா, சம்டைம்ஸ் அடிஷ்னலாக வாங்குற எக்ஸ், இந்த ஐட்டம்ஸை ஸ்டோர் பண்ணுறதுக்காக மட்டும்தான். அட்வர்டைஸ்மெண்ட்ல சொல்கிற மாதிரி இந்த லீவ்ஸ் எல்லாத்தையும் அப்படியே இந்த டப்பால ஸ்டோர் பண்ணவே முடியாது. வாங்குற காய்கறிகளை ஒரு டிஷ்யூ பேப்பர்லையோ இல்லை ஒரு காட்டன் கிளாத்லையோ கவர் பண்ணி அதை ஒரு பாலித்தீன் பேக்லேயோ இல்லை இந்த மாதிரி பிளாஸ்டிக் டப்பாலையோ போட்டு வைக்காத வரைக்கும் இந்த வெஜிடபிள்ஸை நம்மளால் பாதுகாக்கவே முடியாது அப்படின்னு எல்லா இல்லத்தரசிகளுக்கும் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இந்த டப்பா இல்லை எந்த டப்பா வாங்கினாலும் வெஜிடபிள்ஸை ஒரு 1 வீக் இல்லைனா ஒரு 10 டேஸுக்கு பாதுகாத்து வைக்கணும் அப்படின்னா டிஷ்யூ பேப்பரில் கவர் பண்ணுறது தான் ஒரே வழி. டிஷ்யூ பேப்பர்லாம் கட்டுப்படி ஆகாதுங்க அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன மாதிரி பழைய துணிகளை தைச்ச இந்த மாதிரி பேக்ஸை யூஸ் பண்ணலாம். இதை நிறைய பேர் நிறைய வீடியோஸில் கிச்சன் டிப்ஸாக சொல்லியிருப்பாங்க. நானே அதை பார்த்து தான் காப்பி அடிச்சிருக்கிறேன். பட் அது நல்ல விஷயங்கிறதுனால அதை நானும் ரிப்பீட் பண்ணுறேன். இந்த டப்பாவில் எனக்கு பிடிச்ச ஒரு விஷயமும் இருக்குது. ஸ்டாக்கபிளாக இந்த டப்பாவை யூஸ் பண்ண முடியுது. இந்த மாதிரி ரெக்டாங்கிள் ஷேப்பில் நீளமாக இருக்கிறதுனால அந்த ஃப்ரிட்ஜோட ஸ்பேஸை வந்து ஃபுல்லாக யூட்டிலைஸ் பண்ண முடியுது. இப்போ ரவுண்ட் ஷேப்பில் இருக்கிற டப்பாலாம் நம்ம யூஸ் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், அங்கங்கே ஃப்ரிட்ஜில் அந்த ஸ்பேஸ் எல்லாம் வேஸ்ட் ஆகும் இல்லையா? இந்த டப்பா அந்த ஒரு விஷயத்தில் ப்ளஸ் மார்க் வாங்கிட்டு போயிருது. அப்புறம் எனக்கு இன்னொரு முக்கியமான கொஷின் இருக்கு. காய்கறி பழங்கள் எல்லாம் இந்த டப்பால ஸ்டோர் பண்ண சொல்றீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வெஜிடபிள்ஸை ஸ்டோர் பண்ணுறதுக்குன்னே தனியாக ஒரு ட்ரே கொடுத்துருக்காங்க. அப்போ அதில் என்னத்தை வைப்பீங்க? நான் இந்த மாதிரி ஃபேன்சியான கண்டெய்னர்ஸ் எல்லாம் வாங்கி யூஸ் பண்ணுறது கிடையாது. இன்னுமே வெஜிடபிள்ஸ் அந்த வெஜிடபிள் ட்ரேல தான் ஸ்டோர் பண்ணிட்டு இருக்கேன். டிஷ்யூ பேப்பரில் கெமிக்கல் இருக்கு. பிளாஸ்டிக் பேக்ல இல்லை பிளாஸ்டிக் டப்பால டைரக்டாக வெஜிடபிள்ஸை ஸ்டோர் பண்ணால் அதில் இருக்கிற மைக்ரோ ஆர்கானிசம் டைரக்டாக ஃபுட்டோட மிக்ஸ் ஆகும். இந்த மாதிரி எல்லாம் சோஷியல் மீடியாவில் பயமுறுத்துறதுனால முடிஞ்ச வரை நம்ம வீடுகளில் இருக்கிற பழைய காட்டன் துணிகளில் பேக் தச்சு வச்சுக்கோங்க. அதை மறுபடியும் மறுபடியும் துவைச்சு காய போட்டு ரீயூஸ் பண்ணுங்க. ஹெல்த்துக்காக கொஞ்சம் மெனக்கெடுறது தப்பு கிடையாது.